மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் விரும்பிய நபர் தேடி வந்து நல்ல செய்தி சொல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், ஒரு உறவால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான சனியை சமகிரகமாக பார்ப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு உச்ச அதிபதியாக இருப்பவர்தான் செவ்வாய். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே பூமிகாரகன், மங்களகாரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கப்படுவதோடு மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படும். விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் சாதனை புரியக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற நிலையில் வலம் வந்த சூழலை காட்டிலும் நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானத்தில் நுழைவதால் சில மாறுதல் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பொதுவாகவே எந்த ஒரு கிரகநிலையும் அஷ்டமத்திற்குள் செல்வது சற்று சாதகமற்ற சூழல் என்றுதான் பார்க்கப்படுகிறது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த வேளையில் நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை நீச்ச நிவர்த்தி பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் பூமிகாரகன் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்டு வந்த தடை தாமதத்தை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். மங்களகாரகன் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். அவர் நீச்ச நிவர்த்தி பெற்றிருப்பதால் நீங்கள் விரும்பிய நபரே உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லக்கூடிய வகையில் உங்களை வந்து தேரை வரப்போகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நீங்கள் விரும்பிய நபரால் தீர்வு காணப்படும். நீங்கள் விரும்பிய நபரே வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த செய்திகளை கொண்டு வரப்போகிறார். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்க்கை துணையாகவும் நீங்கள் விரும்பிய நபரே அதற்கான நற்செய்தியை கொண்டு வரக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. இப்படி பல்வேறு வகையான நற்செய்திகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக நீச்ச நிவர்த்தி பெற்று அஷ்டமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் அமரக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் மட்டும் தனித்து அஷ்டமத்தில் இருப்பதை காட்டிலும் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். ராசிக்கு சகாயமான கேதுவுடன் இணைந்திருப்பதால் சில நெருக்கடிகளும் எதிர்மறையான சிந்தனையும் கற்பனையான பயமும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பம் போன்ற அனைத்தும் நீங்குவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பூமிகாரகன் என்று அழைக்கப்படுவதால் உறுதியாகவே நிலம், வீடு, வாகனம் போன்றவற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு இந்த தருணத்தில் உண்டு.
உத்வேகம் குறையாத வகையில் நீச்ச நிவர்த்தி பெற்றிருப்பதால் துடிப்புடனும் சிறப்பாகவும் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க செவ்வாய். சரியான முறையில் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் உறுதியாகவே அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்தாலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்கள் நிறைவான மாற்றத்தை இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய இடத்திலே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் ஒரு பிரச்சனையை அவர் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் சந்திக்கிறார். அது என்னவென்றால் அவருக்கு போதிய அளவிற்கு வருமானம் இல்லை என்ற பிரச்சனை தான் அது. உடனடியாக அவர் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் அதிக சம்பளம் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு மாறுகிறாருங்க. அப்படி அதிக சம்பளம் கொடுக்கக்கூடிய இடம் சென்றவுடன் அங்கு உறுதியாகவே அவருக்கு அதிக சம்பளம் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. ஆனால் அவருக்கு துளி அளவு கூட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை. எனவே மதிப்பும் மரியாதையும் கிடைக்க வேண்டும், அதே சமயம் போதிய அளவிற்கு சம்பளமும் கிடைக்க வேண்டும் என இன்னொரு இடத்திற்கு மாறுகிறார். அந்த இடத்திற்கு சென்றால் அவர் நினைத்தபடியே சம்பளமும் கிடைக்கிறது, மன நிறைவுக்கேற்ற வகையில் மரியாதையும் கிடைக்கிறது. ஆனால் ஓய்வெடுக்கவே நேரமில்லாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. எனவே அங்கிருந்து வேறொரு இடத்திற்கு செல்லலாம் என முயற்சி செய்கிறார். இப்படி தன்னுடைய வாழ்வில் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று கொண்டிருந்தாலும் பிரச்சனை புதிய புதிய ரூபத்தில் உங்களை துரத்தி கொண்டேதான் இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இடத்திலேயே பிரச்சனைகளை களைந்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்தில் நுழைந்தாலும் நீச்ச நிவர்த்தி பெறுவதால் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக பெரிய அளவிலான தடை சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடி சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். இப்படிப்பட்ட சூழலில் குடும்ப சூழலை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குழப்பம், தடுமாற்றம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முடிவெடுத்து செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. உறவுகளுக்கிடையே நட்பு பலப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நண்பர் வட்டாரமும் விரிவடையக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் விரும்பிய நபரால் நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. உறவு ஒன்றால் மிக சிறப்பாக விதிமாறும் நேரமாகவும் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய். இந்த தருணத்தில் நீங்கள் விரும்பியபடியே பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். பாராட்டும் அங்கீகாரமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வையும் திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குறிப்பாக அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மகர ராசிக்காரர்கள் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகமும் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைவிடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.